காம்படிட்டிவ் ஃபெடரலிசம்ங்கிற வார்த்தையெல்லாம் இன்னைக்கு கீழே இறக்கி விடுறாங்க. நீங்கள் வந்து முதலீடுகள் ஈர்ப்பதற்கு போட்டி போட்டுட்டு அதுக்கு உங்களுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருங்க, இன்னொரு பக்கம் உங்களுக்கான உரிமைகளை, அடிப்படை உரிமைகளை பூரா பறிக்கிற வேலையில் நாங்கள் சத்தம் இல்லாமல் இயங்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லி அதுக்காக கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு பல்லாயிரம் கோடி ரூபாயை மாநில அரசுகள் செலவு செய்யுது. இன்னொரு பக்கம் பொது சுகாதாரத்துக்கும் பொது கல்விக்குமான நிதி ஒதுக்கீடுகள் குறைக்கப்பட்டே வருது. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நீங்கள் செலவிடுற போது பொது கல்விக்கும் சுகாதாரத்துக்குமான செலவுகளை குறைப்பது எப்படி நியாயமாகவும் சரியாகவும் இருக்கும்? தனக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என்பதற்காகவே பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட்டா அல்லது ஆந்திரா பீகாருக்கான பட்ஜெட்டாங்கிற விமர்சிக்கிற அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இருக்கிற அதிகாரங்களையே பறிக்கிற வேலையும் இருக்கிற உரிமைகளை பறிக்கிற வேலையிலையும் இன்றைக்கு Modi அரசு செயல்பட்டு இருக்குது. அதுக்கு எதிரான போராட்டங்களோ அதுக்கு எதிரான ஒன்றிணைப்போ மாநிலங்களுக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த காம்படிட்டிவ் ஃபெடரலிசம்ங்கிற மாதிரியான வார்த்தைகளை இன்னைக்கு முன்னுக்கு வைக்கிறாங்க.
தோழர் வணக்கம்.
வணக்கம்.
கூகுள் வந்து தன்னுடைய ஏஐ ஹப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேட்டா சென்டரை வந்து விசாகப்பட்டினத்தில் கொண்டு வர போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிக்கப்பட்டதிலிருந்து சில சலசலப்புகள் ஓடுறதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக சொல்லணும்னா இது வந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது, ஆனால் விசாகப்பட்டினத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் கர்நாடகாவுக்கு வர வேண்டிய இது, ஆனால் சந்திரபாபு நாயுடு வந்து இதை வந்து சாமர்த்தியமாக அங்கே கொண்டு போயிட்டாரு அப்படின்னு பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. என்ன உண்மை, இது என்ன நடந்துச்சு?
ஆந்திராவில் வந்து ஒரு பெரிய முதலீட்டை கூகுள் வந்து துவங்கியிருக்கிறாங்க. இந்தியாவில் ஏஐ டேட்டா சென்டர் இது வரைக்கும் யாரும் துவங்கலை, அமைக்கப்படலை. தகவல் தொழில்நுட்ப துறையில் இருக்கிற நமக்கு இருக்கிற அனுபவம், நிறைய பணியாளர்கள் இருக்கிறாங்க, நிறைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்தியாவில் இருக்கிறாங்க. நம்ம இந்திய அரசு ஒரு முயற்சியை செய்திருந்தால் அரசு சார்பிலேயே பொதுத்துறை நிறுவனமாக ஒரு ஏஐ டேட்டா சென்டரை இந்தியாவில் உருவாக்கியிருக்க முடியும். ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு அதிலெல்லாம் ஆர்வம் காட்டலை. வழக்கம் போல் எல்லா துறையிலையும் தனியாரை சார்ந்திருப்பது என்கிற அடிப்படையில் இவங்க வந்து வெளிநாட்டு மூலதனத்தை ஈர்ப்பது என்கிறதுலேருந்து தான் இதை செய்கிறாங்க. பொதுவாக வந்து இன்றைக்கு வெளிநாட்டு மூலதனங்களை ஈர்ப்பதில் மாநில அரசுகள் ஒரு கடுமையான முயற்சியை எடுக்கிறாங்க. எல்லா மாநில அரசுகளுமே அப்படியான முயற்சி எடுப்பதை நாம் இன்னைக்கு பார்க்க முடிகிறது. வேலைவாய்ப்புக்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட இன்றைய புதிய பொருளாதார சூழலில் அத்தகைய முயற்சிகள் இன்றைக்கு ஒரு தேவையாக மாநில அரசுகளுக்கு இருக்குது. அதை ஒட்டி வந்து ஒவ்வொரு மாநில அரசும் வருகிற நிறுவனங்களுக்கு ஏராளமான சலுகைகளை தர்றது, வரி விதிப்பில் வந்து சலுகை கொடுக்கறது, நிலம், மின்சாரம், தண்ணீர், அவங்களுக்கு தேவையான அடிப்படையான உள்கட்டமைப்புகளை உருவாக்கி தருவது, இப்படியான பல்வேறு முயற்சிகளை அதில் எடுக்கிறாங்க. அதை ஒட்டி அது தனக்கு வர்ற நிறுவனங்களுக்கு எந்த சூழல் பொருந்ததோ அந்த இடத்தை அவங்க தேர்வு செய்கிறாங்க. அதனால் அப்படியான ஒரு தேர்வில் இருந்த அடிப்படையில் தான் அவங்க ஆந்திராவுக்கு கூகுள் நிறுவனம் இந்த விசாகப்பட்டினத்தை தேர்வு செய்து போயிருக்காங்க. ஆனால் சந்திரபாபு நாயுடு மட்டும் திறமையாக பண்ணினாருன்னு சொல்ல முடியாது. கர்நாடகாவுக்கும் ஏராளமான முதலீடுகள் வந்திருக்கு. இன்றைக்கி புதிய தாராளமய சூழலில் இது ஒரு மாநிலங்களுக்கு ஒரு தேவையாக இன்னைக்கு பார்க்கப்படுது. ஆனால் இது வந்து இப்படியான ஒரு முயற்சிகள் மாநிலங்களுக்குள்ளே நடக்கிற வரைக்கும் சரி, ஆனால் இதை தாண்டி மாநிலங்களுக்குடையிலான போட்டியாக இது சித்தரிக்கப்படுற இடத்த நோக்கி இது போகும் பொழுது தான்
இல்லை, அந்த முறையில வந்து நிற்குது இந்த வாதமே. மாநிலங்களிடையான போட்டிங்கிற தன்மையில தான் போய் நிற்குது.
ஆமாம், இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் போட்டி கூட்டாட்சி முறை அப்படிங்கிற வாதமெல்லாம், காம்படிட்டிவ் federalism அப்படிங்கிற சொற்றொடரெல்லாம் இன்னைக்கு பெருசாக பேசப்படுது. மாநிலங்கள் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கு தங்களுக்குள்ளே போட்டி போடுறது, அது வந்து இன்றைக்கு இந்தியா மாதிரியான ஒரு கூட்டாட்சி முறை இருக்கிற நாட்டில், அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு கூட்டாட்சி முறையே ஒரு பெரிய தாக்குதலுக்கு உள்ளாகிட்டு இருக்கிற ஒரு சூழல்ல இந்த காம்படிட்டிவ் ஃபெடரலிசம்ங்கிற வார்த்தை வந்து அது குறித்து நம்ம நிறைய பேச வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு.
ஓ இல்லை, இந்த காம்படிட்டிவ் ஃபெடரலிசம்ங்கிறது போட்டிங்கிறது ஒரு ஆரோக்கியமான போட்டியாக இருக்கக்கூடாதா? ஏன் அப்படி இருக்க முடியாதுன்னு கேட்குறேன்.
ஆரோக்கியம் ஆரோக்கியமான போட்டி வந்து ஒரு சமமான வாய்ப்புகள் இருக்கிற இடத்துல தான் ஆரோக்கியமான போட்டி இருக்கும்.
அப்படி இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், இன்னைக்கு வந்து Modi அரசு கடந்த பத்து பதினோரு ஆண்டு காலத்தில் மாநிலங்களை நடத்துகிற முறையிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாநிலங்கள் ஆரோக்கியமான போட்டியை எதிர்கொள்ளவே முடியாது. அப்படியான சூழலே இங்கே இல்லை. நீங்கள் வந்து பல மாநிலங்களினுடைய அவர்களுக்கு சேர வேண்டிய வரி வருவாயை இன்னைக்கு இவங்க தொடர்ந்து குறைச்சிட்டே வர்றாங்க. பொதுவாகவே மொத்த இந்தியாவுக்குமான மாநிலங்களுக்கு சேர வேண்டிய வரி வருவாய் இன்னைக்கு குறைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் அது வந்து குறையுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒரு சதவீதமாக இருந்த இந்த பங்குங்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முப்பத்தி அஞ்சு புள்ளி ஒரு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. வரி ஈட்டியதிலிருந்து மாநிலங்களுக்கு செலுத்தப்பட்ட பங்குங்கிறது இன்றைக்கு குறைஞ்சிருக்கு. அது போகவும் கூட அரசியல் காரணங்களுக்காக பல மாநிலங்களுக்கு இவங்க வந்து கடுமையான நிதி நெருக்கடிகளை உருவாக்குவதற்கு திட்டமிட்டே பலதையும் பண்ணுறதை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியுது. கடன் பெறுகிற அளவுகளில் வந்து கூடுதல் கடன் பெறுவதற்கு மாநிலங்களை அனுமதிக்காமல் தடுக்கிறது.
அதாவது கேரளாவில் சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க.
நீங்கள் கேரள அரசு வந்து இன்னைக்கு அது தொடர்பாக சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க, அது வழக்கு நடந்துட்டுருக்கு. அவங்களுடைய அவங்களுடைய அன்றாட பணிகளுக்கு ஆன நிதியை சேகரித்துக் கொள்வதற்கு கூட அவங்க மறுக்கப்படுகிற ஒரு சூழல் இருக்குது. அதே போல் ஜிஎஸ்டி என்கிற முறையே வந்து மாநிலங்களுக்கான அந்த வரி வருவாய் பெறுவதற்கு எதிரான ஒரு வரி அமைப்பு முறை தான். இப்போ ஜிஎஸ்டியை மொத்தமாக மத்திய அரசு வாங்கி வைத்துக் கொள்ளுது. அந்த தொகையிலிருந்து மாநிலங்களுக்கு தர வேண்டிய பங்கை கூட உரிய காலங்களில் தராமல், இல்லை பகிர்வு சமமாக இருக்கலாம், ஆனால் வந்து ஏ முதல்ல வந்து இருந்த முறையில் வந்து மாநிலங்களே நேரடியாக அந்த வரியை பெறுகிற முறை இருந்தது.
ஆனால் அந்த பகிர்வு சமமாக தானே இருக்கு. ஆமாம்,
ஆனால் இன்றைக்கி ஒன்றிய அரசு பெற்றுக்கொண்டு மாநிலங்களுக்கு தருது. உரித்த காலங்களில் தராமல் பல நேரங்களில் வந்து நிதி ஆயோக் கூட்டங்களில் கேள்வி எழுப்பின பிறகு தரக்கூடிய நிலைமை என்பது இருக்குது. அது போக வந்து செஸ் சர்ஜார்ஜ் இந்த மாதிரியான மெத்தட் இது வந்து மாநிலங்களுக்கு பங்கீடே தர வேண்டியதில்லை.
இப்போ இல்லை,
அப்போது வரி வருவாயில் அதிகமான செஸ் போடுறது. இப்போ நீங்கள் பெட்ரோலுக்கு சர்ச்சார்ஜ் இருக்குது, வருமான வரியில் செஸ் இருக்குது.
செஸ் தான் இருக்கு. ம்
இப்போ இந்த ப சதவீதங்களை அதிகரிப்பதன் மூலமாக மொத்த வருமானம், தன்னுடைய வருமான வரி வருவாயை அதிகரிக்கிறது, மாநிலங்களுக்கு அந்த வாய்ப்பை குறைக்கிறது அப்படிங்கிற ஏற்பாட்டுக்குள்ளே இன்னைக்கு தொடர்ச்சியாக போகுது. மாநிலங்கள் நிதி ஆதாரங்களை திரட்டுவதற்கு எவ்வளவு தடைகளை உருவாக்க முடியுமோ அவ்வளவு தடைகளை இந்த காலத்தில் ஒன்றிய அரசு உருவாக்கியிருக்கு. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு ஆரோக்கியமான போட்டியெல்லாம் எப்படி இருக்க முடியும்? இந்த முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து வந்த முதல் பட்ஜெட்டில் தனக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என்பதற்காகவே பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பலர் கூட இது வந்து மொத்த இந்தியாவுக்கான பட்ஜெட்டா அல்லது ஆந்திரா பீகாருக்கான பட்ஜெட்டாங்கிற விமர்சிக்கிற அளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்போ இப்படியான நிதி ஒதுக்கீடுகளில் பயன்படுத்தி கொண்டு தான் வந்து மாநிலங்களில் உள்கட்டமைப்பு வசதிகளை இன்றைக்கு மாநில அரசுகள் செய்யுது. நீங்கள் வந்து வெளிநாட்டு மூல முதலீடுகளை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் உள்கட்டமைப்பு வளர்ச்சி அப்படிங்கிறதுல சாலைகள், துறைமுகங்கள், அதே போல் வந்து மின்சார உற்பத்தி பெருக்குவது, ரயில் நிலையங்களை மேம்படுத்துறது, விமான நிலையங்களை மேம்படுத்துறது அல்லது புதிதாக உருவாக்குவது, இதிலெல்லாம் க கணிசமான முதலீடுகளை மாநில அரசுகள் செய்ய வேண்டியது இருக்குது. மத்திய அரசு செய்தாலும் இவங்களும் கணிசமான முயற்சிகளை அதுக்கு எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லி அதுக்காக இந்த கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு பல்லாயிரம் கோடி ரூபாயை மாநில அரசுகள் செலவு செய்யுது. இன்னொரு பக்கம் பொது சுகாதாரத்துக்கும் பொது கல்விக்குமான நிதி ஒதுக்கீடுகள் குறைக்கப்பட்டே வருது. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நீங்கள் செலவிட செலவிடுற போது பொது கல்விக்கும் பொது சுகாதாரத்துக்குமான செலவுகளை குறைப்பது எப்படி நியாயமாகவும் சரியாகவும் இருக்கும்? ஆனால் இதுக்கு பணம் தேவைப்படுது அப்படிங்கும் பொழுது எளிதாக எங்கிருந்து எடுக்க முடியும்னு பார்த்து இதிலிருந்து தான் இதெல்லாம் தனியாருக்கு பொது சுகாதாரத்தை தள்ளிவிடுவது, பொதுக்கல்வியை தனியாருக்கு தள்ளிவிடுவது, நீங்கள் வந்து அது அதிலிருந்து மிச்சப்படுத்தப்படுகிற முதலீடுகளை வெளிநாட்டு மூலதன முதலீடுகளை ஈர்ப்பதற்காக செய்யப்படுகிற அடிப்படை கட்டமைப்பு மேம்பாடுகளுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல மாநிலங்களில் அதை செய்கிறாங்க. ஒன்றிய அரசே இதை ஊக்குவிக்குது. இவங்க கொண்டு வந்திருக்கிற புதிய கல்விக் கொள்கை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்வி அரசின் பொறுப்பில் இருக்க வேண்டியதே இல்லை. அது வந்து ஒரு அரசு பெரிய அளவுக்கு கல்விக்கு பொறுப்பெடுத்து செய்ய வேண்டிய தேவையே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தனியாருக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா பிபிபி முறையில் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் நடத்திட்டு போகலாம், கிளஸ்டர் பள்ளிகளை உருவாக்கலாம், அப்போ பள்ளிகள் எண்ணிக்கை குறைஞ்சிரும். அதே போல் ஏற்கனவே உருவாக்கி வைத்திருக்கிற நம்மளுடைய உயர்கல்வி நிலையங்கள் அதெல்லாம் வந்து கல்லூரி நேரங்களுக்கு பிறகு அவையெல்லாம் தனியார் பயிற்சி மையங்களுக்கு வாடகைக்கு விடலாம், அதன் மூலம் நிதி ஈட்டலாம். இப்படியெல்லாம் ஆலோசனைகள் எல்லாம் புதிய கல்விக் கொள்கை முன்மொழியுது. இதெல்லாம் எதுக்காக முன்மொழிகிறாங்கன்னா, நீங்கள் பொதுக்கல்விக்கும் பொது சுகாதாரத்துக்கும் நீங்கள் ஏராளமான செலவுகளை செய்து கொண்டிருப்பதை குறைத்துட்டு வெளிநாட்டு மூலதனங்களை முதலீடுகளை ஈர்ப்பதற்கான க கட்டமைப்பு மேம்பாட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கான நிதியை திரட்டுறதுக்கான ஒரு மறைமுகமான வழிகாட்டுதல் இது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டின்னெல்லாம் நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப்படி சொல்ல முடியாது.
ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு சமமான வாய்ப்புகள் நிதி பகிர்வில் எல்லா மாநிலங்களுக்கும் செய்யப்படணும்.
சமமாக எப்படி பகிர்க்கிறதுல ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. உதாரணத்துக்கு கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகான்னா சில இண்டெக்ஸில் வந்து முன்னாடி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் பீகார் போன்ற மாநிலங்களில் வந்து அந்த இண்டெக்ஸ்லாம் பின்னோக்கி இருக்குது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கூடுதலான பங்கீடு பகிர்வு கொடுத்தா மட்டும்தானே அந்த மாநிலத்தை வந்து மேல் தூக்கி விட முடியும். உள்கட்டமைப்பில் உட்பட கல்வி, சுகாதாரம் எல்லாத்துலையும் கொஞ்சம் மேல் நோக்கி அந்த மாநிலங்கள் வர முடியும். அப்போ எப்படி சமமாக பகிர்வுங்கிறது எப் எப்படி சாத்தியமாக முடியும் ஒரு ஒன்றிய அரசுக்கு?
இல்லை, நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி. ஆனால் ஒரு கூடுதலான முயற்சி எடுத்து சமூக குறியீடுகளில் முன்னணியில் இருக்கிற மாநிலங்கள் தொடர்ந்து அதை தக்க வைக்கிறதுக்கும் அடுத்த கட்டத்துக்கும் போவதுக்குமான உதவிகளை தொடர்ந்து ஒரு ஒன்றிய அரசு செய்து கொண்டே இருக்கணும். நீங்கள் வரி வருமானத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்தியாவில் ஏராளமான வழிகள் இருக்குது. நீங்கள் பெரும் கார்ப்பரேட்டுகளின் மீதான வரி வந்து இன்றைக்கி குறைக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய சொத்து மீதான வரி, அவங்க லாபத்தின் மீதான வரியெல்லாம் இன்றைக்கி குறைக்கப்பட்டிருக்கு Modi அரசு வந்ததுக்கு பிறகு.
ம்
அதன் மீதெல்லாம் நீங்கள் வரி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து எடுக்கப்படுகிற ப நிதியை கொண்டு நீங்கள் வந்து பின்தங்கிய மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்க முடியும். ஏற்கனவே நல்ல முறையில் சமூக குறியீடுகளில் முன்னணியில் இருக்கிற மாநிலங்களுக்கு நிதியை குறைச்சிக்கிட்டு கூடுதல் நிதியை வந்து பின்தங்கிய மாநிலங்களுக்கு ஒதுக்குறது அப்படிங்கிறது ஒரு சரியான அறிவியல் பூர்வமான பார்வை இல்லை. அந்த மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி திரட்டப்படணும். ஆனால் அது இங்கிருந்து எடுக்கப்படக்கூடாது. நீங்கள் இன்னைக்கு கேரளம் வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து தீவிர வறுமையற்ற மாநிலமாக மாறி இருக்கு. நாடு முழுக்க அது ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்கியிருக்கு. நல்ல முயற்சியை, ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு முயற்சியை அதுக்காக கேரள அரசு எடுத்திருக்கு. இந்த மாதிரியான முயற்சியை மற்ற மாநிலங்கள் எடுப்பதற்கு ஊக்குவிக்கப்படணும். அதுக்கான சிறப்பு நிதி தொகுப்புகள் உருவாக்கப்படணும். நீங்கள் அதையெல்லாம் எல்லா மாநிலங்களும் இன்னைக்கு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அதுக்காக பின்தங்கிய மாநிலங்களுக்கு இங்கிருந்து எடுத்து கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு கேரளா என்னன்னா, இப்படியான முயற்சி எடுக்கிற கேரளாவுக்கான நிதி தொடர்ந்து குறைக்கப்பட்டுட்டே இருக்கு.
ம்
கேரளாவுக்கு வெள்ளம் வந்த போதும் அவங்களுக்கு தர வேண்டிய நிதி அரசு உரிய முறையில் தரல. அதே போல் கேரளாவுக்கு தர வேண்டிய நிதி பகிர்வினையும் கூட முறையாக வழங்குறதுல அங்கே பிரச்சனை இருக்குது. கடன் பெறுகிற அளவையும் வந்து இவங்க கேரளாவுக்கு அதிகரித்து தராமல்
இயற்கை பேரிடர் நடந்தப்போ வெளிநாடுகளிலிருந்து கூட வராமல் இருக்கும்.
நிதி வராமல் தடுத்தாங்க. நம்ம அதை பார்த்தோம். இப்போ இதெல்லாம் வந்து இயல்பாகவே கூட்டாட்சி முறை அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு எதிராக தொடுக்கப்படுகிற தாக்குதல்.
இந்த சூழல்ல வரி பகிர்வினை உட்பட பாரபட்சமாக நடக்கக்கூடிய ஒன்றிய அரசுகிட்ட இருந்து தங்களோட உரிமைகளை பெற வேண்டிய மாநில அரசுகள் இந்த நலத்திட்டம் அங்கே போயிருச்சு, இந்த அங்கே போயிருச்சுன்னு சொல்லி இந்த வாதத்துக்குள்ள மாட்டிக்கிறத எப்படி பார்க்க எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
ஆமாம், இது கட்டாயமாக நீங்கள் வந்து தனக்கான உரிமைகளை கேட்டு போராடுவது அப்படிங்கிற இடத்துல இருந்து மாநிலங்கள் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கிற சூழல்ல, அப்படி ஒன்றிணையாமல் நீங்கள் வந்து உங்கள் முதலீடுகள் உங்கள் மாநிலத்தில் எவ்வளவு, போட்டியாக இருக்கிற இன்னொரு மாநிலத்தில் எவ்வளவு, இப்படி மாநிலங்களுக்குள்ள போட்டியை உருவாக்கிவிட்டோம்னு சொன்னால் மத்திய அரசு இவங்க மேலே எல்லா மாநிலத்தின் மீதும் மத்திய அரசு நடந்து கொள்கிற அடாவடித்தனங்களுக்கு எதிராக, உரிமை பறிப்புக்கு பறிப்புக்கு எதிராக ஒரு போராட்டத்தை மாநிலங்கள் ஒரு ஒருங்கிணைந்து நடத்துறது அப்படிங்கிற அந்த தன்மை அவங்களுக்குள்ள இயல்பாகவே, அந்த உணர்வு இயல்பாகவே குறைஞ்சு போகும்ல.
ம்
மாநிலங்கள் தங்களுக்குள்ள ஒரு ஒருங்கிணைப்பை உருவாக்குறதுக்கு கூட அந்த உணர்வு முன்னால் நிற்காதுல்ல, இந்த போட்டி உணர்வு முன்னால் நின்னா மாநிலங்கள் அப்படியான ஒரு உணர்வோடு இருக்கிறது இன்னைக்கு பல பேருக்கு தேவைப்படுது. பெரும் கார்பரேட்டுகளுக்கும் ஏகபோக நிறுவனங்களுக்கும் அதிகாரம் மையப்படுத்தல் அப்படிங்கிறது இன்னைக்கு தேவைப்படுது. இன்னொரு பக்கம் BJP மாதிரியான ஒரு கட்சி RSS ங்கிற அமைப்பால் வழிநடத்தப்படுது. இயல்பாகவே RSS க்கு மாநிலங்கள், கூட்டாட்சி முறை இதன் மீதெல்லாம் நம்பிக்கை இல்லை. இந்தியாவில் மொழிவாரி மாநிலங்கள் உருவாக்கப்பட்ட போது மொழிவாரி மாநிலங்களுக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்த அமைப்பு RSS. அதே போல் இன்றைக்கும் கூட மொழிவாரி மாநிலங்களை பிரித்து அவங்களெல்லாம் அதை வந்து சிதைக்கணுங்கிற முன்மொழிவை பல நேரங்களில் RSS தலைவர்கள் பல இடங்களில் பேசியிருக்கிறாங்க. அப்படி மொழிவாரி மாநிலங்கள் ஏற்கனவே இருக்கிற மாநிலங்கள் பிரிக்கப்படுது அப்படின்னு சொன்னால் மத்திய அரசோட பேரம் பேசுகிற அவங்களுடைய அந்த வலுவை அவர்கள் இழப்பார்கள். அதிகாரம் முழுக்க மத்திய அரசுகிட்ட குவிக்கப்பட்டு சின்ன சின்ன மாநிலங்கள் இருப்பது தங்களுடைய நிர்வாகத்துக்கு ஒற்றைத்தன்மையான இந்தியாவை உருவாக்குவதற்கு ரொம்ப தேவை என்று RSS நினைக்குது. ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த பல மொழிகள், இனம், பல பல்வேறு மதம், பழக்க வழக்கங்கள் இருக்கிற ஒரு நாட்டில் அந்த பன்முகத்தன்மை பாதுகாக்கப்பட்டுட்டே தான் ஒற்றுமையை வளர்த்தெடுக்க முடியும். அதுதான் வந்து சரியானதாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் சிதைச்சிட்டு ஒற்றைத்தன்மை ஆக்கணும்னு சொல்லி ஒரு முயற்சியை RSS நடத்திக்கிட்டே இருக்குது. இன்னொரு பக்கம் ஏகபோக முதலீடுகளை ஏகபோகமாக தொழிலில் வாய்ப்பை பிடிக்கணும்னு நினைக்கிற பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள், பெரும் முதலாளித்துவ நிறுவனங்கள் அதிகாரங்கள் முழுக்க ஒரு இடத்துல குவிந்திருந்தால்தான் தன்னுடைய அந்த திட்டத்தை இயல்பாக ஈஸியாக பண்ண முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே இடத்துல ஒன்று சேர்றதை நம்ம பார்க்க முடியும். இப்போ அதையே வந்து Modi அரசு இன்னைக்கு நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் மாநிலங்களின் மீது ஒரு பெரும் தாக்குதல் இன்னைக்கு நடத்தப்படுது. அவங்களுடைய உரிமை பறிப்பு, ஆளுநர்களை வைத்துக்கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் நிறைவேற்றுவதை கூட மசோதாக்களை கூட சட்டமாக்காமல் கையெழுத்து போடாமல் த அதை தாமதம் பண்ணுறது, ஒரே தேர்தல் ஒரே மா நாடு, இந்த மாதிரியான கூட்டாட்சி முறைக்கு எதிரான முழக்கங்களை முன்வைக்கிறது, இப்படியான ஒரு முயற்சிகள்லாம் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருக்கும் பொழுதே இன்னொரு பக்கம் அதே இடத்துல அந்த அவங்களுடைய நிதி ஒதுக்கீட்டிலையும் பாரபட்சம் காட்டப்பட்டுட்டு இருக்கிற ஒரு சூழலில் இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து இதுக்கு எதிரான போராட்டங்களை நடத்துவதற்கு பதிலாக உங்களுக்குள்ள முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஒரு போட்டியை நடத்திக்கிங்க, அதை வந்து காம்படிட்டிவ் ஃபெடரலிசம்ங்கிற பேரில் நீங்கள் வந்து உங்களுக்குள்ள மோதிக்கிங்க அப்படின்னு மாநிலங்களை திசை திருப்புகிற வேலையை இன்றைக்கு சிலர் செய்கிறார்கள்.
ம் மாநிலங்களும் அதுக்கு இரையாகுதுன்னு
ஆமாம், மாநிலங்கள் அதுக்கு இரையாக கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். மாநில அரசுகள் முதலீடுகள் ஈர்ப்பதற்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க, அது ஒரு பக்கம். இன்னும் கூட நம்ம இன்னும் சரியாக சொன்னால் நீங்கள் வேலை வாய்ப்புகளை அதிகம் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பக்கம் பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் புதிய தொழில்களை தொடங்குறாங்க, இன்னொரு பக்கம் இந்தியாவில் அதிகமான வேலைவாய்ப்புகளை தருவது அப்படிங்கிற இடத்துல எம்எஸ்எம்இ தான், சிறு குறு நடுத்தர தொழில்கள் தான் இருக்குது.
எம்எஸ்எம்இ.
பத்து லட்சம் முதலீட்டை சிறு குறு நடுத்தர தொழில்கள் மூலமாக செஞ்சால் அவங்க ஒரு வே வேலை வாய்ப்பு உருவாகுவதாக ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. ஆனால் அதுவே வந்து ஒரு பெரும் முதலாளித்துவ நிறுவனங்கள், பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஒரு கோடி ரூபாய் செலவு செய்தால்தான் ஒரு வேலை வாய்ப்பு உருவாகுது.
ம்
அப்போ கூடுதலாகவும் சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு கூடுதலான உதவிகளை செய்கிறது, அவங்களுடைய தொழில் வாய்ப்புகளை அதிகப்படுத்துறது, அவங்கள வளர்த்துருக்கிறது, அது கூடுதல் வேலை வாய்ப்புகளை இன்னைக்கு உருவாக்கும். இன்னொரு பக்கம் வெளிநாட்டு முதலீடுகளை இங்கே கொண்டு வரும் பொழுது அவங்க இந்தியாவினுடைய தொழில் தகராறு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக அவர்களை இருக்க, ஏன்னா நம்ம இங்கே சாம்சங்கில் பார்க்குறோம், பல நிறுவனங்களில் பார்க்குறோம், இங்கே இருக்கிற தொழிற்சங்க சட்டங்களை தொழில் தகராறு சட்டங்களை மதிக்காத போக்கு இருப்பதை பெரும் போராட்டங்களுக்கு பிறகுதான் அடிப்படை உரிமைகளை கூட அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் பெறதை நோக்கி போக வேண்டி இருக்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
உதாரணத்துக்கு
அதுக்கெல்லாம் கூட அவர்களை உடன்படுத்தின ஒப்பந்தங்களை இவர்கள் உருவாக்கணும். இன்னொரு பக்கம் இந்த எல்லாத்தையும் தாண்டி கூட்டாட்சி முறையின் மீதே ஒரு பெரும் தாக்குதலை இன்றைக்கு Modi அரசு நடத்தி கொண்டிருக்கு. அப்போ அதற்கு எதிராக மாநிலங்கள் தங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை, குறைந்தபட்சம் பாஜக அல்லாத மாநிலங்களையாவது ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இன்னைக்கு இந்தியாவில் இருக்கு. அந்த ஒருங்கிணைப்பு வந்துவிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த மாதிரியான காம்படிட்டிவ் ஃபெடரலிசம்ங்கிற வார்த்தையெல்லாம் இன்னைக்கு கீழே இறக்கி விடுறாங்க. நீங்கள் வந்து முதலீடுகள் ஈர்ப்பதற்கு போட்டி போட்டுட்டு அதுக்கு உங்களுக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருங்க, இன்னொரு பக்கம் உங்களுக்கான உரிமைகளை அடிப்படை உரிமைகளை பூரா பறிக்கிற வேலையில் நாங்கள் சத்தம் இல்லாமல் இயங்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அந்த வேலை நடக்குது. இப்போ மா மாநிலங்கள் அதுக்கெல்லாம் இரையாகாமல் இந்த உரிமை பறிப்புக்கு எதிரான ஒரு ஒற்றுமையோடு ஒன்றிய அரசுக்கு எதிரான போராட்டத்தை இன்னைக்கு நடத்த வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு பெரிய வரலாறு இந்தியாவில் இருக்குது. மாநில அரசுக்கும் ஒன்றிய அரசுக்குமான இந்த உறவுகள் குறித்து நீங்கள் தமிழ்நாடு அதுக்கு ரொம்ப முன்னுதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல ராஜமன்னார் குழுன்னு சொல்லி மா ஒன்றிய மா அரசுகளுக்கும் மாநில அரசுக்கும் இருக்கிறதுக்கான உரிமைகள் தொடர்பான ஆய்வு செய்வதற்கு ஒரு குழு அமைக்கப்படுது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழில் மேற்கு வங்காளத்தில் இடது முனைய அரசு தோழர் ஜோதிபாசு தலைமையில் அமையுது. அந்த அரசு வந்து தன்னுடைய காலம் முழுக்கவே மாநில உரிமைகளுக்காக வலுவாக குரல் கொடுத்த ஒரு அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே வந்து மாநில அரசுகளுடைய உரிமைகள் தொடர்பான ஒரு கோரிக்கை பட்டியலை தோழர் ஜோதிபாசு வெளியிடுறார். அவருடைய முயற்சியினுடைய விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஸ்ரீநகரில் அன்றைக்கு ஒன்றிய அரசு பொறுப்பில் தலைமை பொறுப்பில் இருந்தது காங்கிரஸ் கட்சி. இப்போ காங்கிரஸ் அல்லாத மாநில முதலமைச்சர்களுடைய ஒரு மாநாட்டை நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டிலும் மாநில உரிமைகள் வலுவாக பேசப்படுது. அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய நிர்பந்தத்தினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயே வந்து சர்க்காரியா குழு என்கிற ஒரு குழுவை ஒன்றிய அரசே வந்து மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகள் சம்பந்தமாக விவாதித்து ஒரு சில பரிந்துரைகளை அரசு கொடுக்குது. சில பரிந்துரைகள் வந்து நிறைவேற்றப்படுது. நீங்கள் அதுக்கு பிறகு அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு இதில் இந்த குழுக்களினுடைய அறிக்கையெல்லாம் முழுதாக எதுவுமே பெருசாக அமுலாகலை. இன்னும் கூட பல தூரம் கூட்டாட்சி முறை வலுப்படுத்துவதற்கு நம்ம போக வேண்டியது இருக்குது. மாநிலங்களுக்கு கூடுதல் அதிகாரங்கள் பல விஷயங்களில் தரப்பட வேண்டியது இருக்குன்னெல்லாம் ஒரு வாதம் நடந்துட்டு இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக அரசு ஆட்சிக்கு வருது. பாஜக ஆட்சி வந்ததுக்கு பிறகு இந்த ம ஒன்றிய மாநில அரசுனுடைய உறவுல ஒரு நேர் எதிரான ஒரு திசை வழியை நோக்கி தான் இவங்க போகிறாங்க. அதிகாரங்களை மையப்படுத்திக் கொள்வது, மாநில அரசுகளுடைய அதிகாரங்களை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக பறிப்பது, பொதுப்பட்டியலில் வைத்திருக்கிற துறைகளுக்குள்ள கூட தன்னுடைய மூக்கை நுழைப்பது, அப்புறம் மத்திய அரசு திட்டங்களில் அதில் வந்து மாநில அரசுகளை வம்படியாக இழுத்து அந்த திட்டங்களில் நிதி செய்ய சொல்கிறது, இப்போ பிஎம் ஸ்ரீயில் கையெழுத்து போட சொல்லி ஒரு பெரிய போராட்டத்தை மாநிலங்களோடு நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்களில் செய்கிறது. இப்போ இப்போ என்னென்னா, நான் உருவாக்குற திட்டத்தில் நீங்கள் கையெழுத்து போட்டால் தான் நிதியே தருவாங்கிற இடத்துக்கு மத்திய அரசு வந்து நிற்கிது.
ம், ம்.
இப்படியான ஒரு சூழலையெல்லாம் கொண்டு வந்து மொத்த நாட்டையும் நிறுத்திட்டு இருக்கிற ஒரு சூழலில் கூட்டாட்சி முறை வலுவாக இருப்பது தான் ஒன்றியத்தை பாதுகாக்கும், வலுவாக்கும். நீங்கள் எண்பத்தி மூணில் அந்த ஸ்ரீநகரில் மாநாட்டில் பேசும்போது தோழர் ஜோதிபாசு சொன்னார், மாநிலங்கள் அதிக உரிமைகளை பெற்று வலுவானா ஒன்றிய அரசினுடைய வலு குறைந்து போகிறதாக நினைக்கிறாங்க, அது உண்மை கிடையாது. உண்மையிலேயே மாநிலங்கள் வலுப்பெற்றால் ஒன்றியம் வலுப்படும் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
அது அது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல வா முன்னுதாரணமான வார்த்தைகள். இன்றைக்கு மாநில அரசுகளை வலுப்படுத்தணும்னு சொன்னால் கூடுதல் அதிகாரங்கள் மாநில அரசுக்கு தரப்படணும். ஆனால் இருக்கிற ஏற்கனவே கொடுத்துருக்க அதிகாரங்களே போதாது அப்படிங்கும் பொழுது இருக்கிற அதிகாரங்களையே பறிக்கிற வேலையும் இருக்கிற உரிமைகளை பறிக்கிற வேலையையும் இன்றைக்கு Modi அரசு செயல்பட்டு இருக்குது. அதில் அதுக்கு எதிரான போராட்டங்களோ அதுக்கு எதிரான ஒரு ஒன்றிணைப்போ மாநிலங்களுக்குள்ளே வந்துடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த காம்படிட்டிவ் ஃபெடரலிசம்ங்கிற மாதிரியான வார்த்தைகளை இன்னைக்கு முன்னுக்கு வைக்கிறாங்க. இப்போ அதிலெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நீங்கள் வந்து பொது சுகாதாரம், பொதுக்கல்வி போன்றவற்றில் செய்கிற முதலீடுகளை குறைப்பதோ அல்லது வந்து அதில் வந்து முதலீடு செய்யாமல் இருப்பதோ அது வந்து ஒரு ஆரோக்கியமான சமூக வளர்ச்சி பெற்ற மாநிலத்தை உருவாக்காது. இன்னொரு பக்கம் வந்து மாநில அரசுகள் ஒன்றிணைந்து தங்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கான ஒரு நீங்கள் காம்படிட்டிவ் ஃபெடரலிசத்துக்கு பதிலாக ஒரு கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம் இங்கே தேவை. இப்போ ஒரு ஒருங்கிணைப்பான கூடிய ஒரு போராட்டத்தை மாநில அரசுகள் இன்றைக்கி முன்னெடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான சூழலில் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சொல்ல வேண்டியது இருக்குது.